கதையின் தலைப்பு சிறுவன் கற்றுக் கொடுத்த பாடம்.
ஒருநாள் மன்னர் மாறன் தனது அழகான தோட்டத்தில் நடந்து சென்று கொண்டிருந்தார். அப்போது நல்லன் என்ற சிறுவன் ஒரு சிறிய இலையை உற்று பார்த்து கொண்டிருப்பதை அவர் கவனித்தார். ஆர்வம் மேலிட மன்னர் கேட்டார், இவ்வளவு சிறிய இலையில் என்ன தேடுகிறாய்? நல்லன் புன்னகைத்தான். மிகச் சிறிய இலையிலும் கூட மிகப்பெரிய உண்மையுள்ளது மன்னா. அவன் விளக்கினான், அது அமைதியாக வளர்கிறது, நிழல் தருகிறது, எதையும் கேட்பதில்லை. நல்லனின் ஞானத்தைக் கண்டு மன்னர் மாறன் ஆச்சரியப்பட்டார். இதை உனக்கு யார் கற்றுக் கொடுத்தது? நல்லன் எளிமையாக பதிலளித்தான், யார் செவிசாய்க்கிறார்களோ அவர்களுக்கு இயற்கை கற்பிக்கிறது. மனம் நெகிழ்ந்த மன்னர், சிறிய விஷயங்களில் கூட மகத்துவம் மறைந்திருக்க முடியும் என்பதை நீ எனக்கு காட்டியுள்ளாய். அன்று இருந்து மன்னர் ஆள மட்டும் தோட்டத்திற்கு வரவில்லை, கற்றுக்கொள்ளவும் வந்தார். ஒவ்வொரு சிறிய இலையும் நல்லனின் ஆழமான பாடத்தை அவருக்கு நினைவூட்டியது.
இந்த கதையில் நாம் கற்றுக்கொள்ளும் விஷயம் என்னவென்றால், மிகச்சிறிய விஷயங்கள் கூட நமக்கு மிகப்பெரிய பாடத்தை கற்றுக் கொடுக்கும்.